வணக்கம் நண்பர்களே. வீட்டில் வந்து மாடித்தோட்டம் அல்லது வீட்டுக்கு முன்னாடி தோட்டம் இதெல்லாம் வந்து ஒரு அழகுக்காக போட்டுக்கிட்டு இருக்கோம். அழகுக்காக பூச்செடிக்காக வளர்க்குறது, அதை தாண்டி வந்துட்டு நம்ம ஒரு மருத்துவ குணமுள்ள செடினா என்னெல்லாம் வளர்க்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இங்கே பாருங்கள், வெற்றிலை கொடி. ஏன்னா வெற்றிலை கொடி வந்துட்டு இது வந்துட்டு கீழே தரையில் நட்டது தான். தரையில் நட்டது தரையிலேருந்து அப்படியே மேலே வரைக்கும் வளர்ந்து வந்திருக்குது. அதுக்கடுத்து இது வந்து ஓமவல்லி. என்ன அது நம்ம வந்துட்டு அது பச்சையாக அந்த இலையவே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தோம்னா மெயினாக எல்லா வீட்லேயும் வளர்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான் துளசி. கொஞ்சம் துளசி இருக்குது. துளசியிலே எங்கள் இதில் வந்துட்டு அந்த நார்மல் துளசி இருக்குது. இது வந்து கருந்துளசின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் அப்படியே நிறம் வந்து அப்படியே டார்க்காக இருக்கும். இந்த கருந்துளசி, துளசி, கருந்துளசி. இப்போ வந்து இந்த மூணு, இந்த வெற்றிலை, ஓமவல்லி, துளசி, இந்த மூணு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நார்மலாக வந்து நமக்கு உடல்நல குறைவான என்ன வரும்னா சளி பிடிக்கும் இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆனாலே. அடுத்து காய்ச்சல் வரும். இந்த ரெண்டுக்குமே பார்த்தோன்னா நம்ம ஒரு கஷாயமாக காய்ச்சி கொடுக்கறது அப்படி பண்ணலாம். அல்லது அரைச்சி வந்து அதில் தேன் கலந்து கொடுக்குறது அந்த மாதிரி கொடுக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஒரு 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 வாரம் பத்து நாள் ஆனாலும் நமக்கு வந்து இயற்கையான முறையில் வந்து க்யூர் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் எது எது வளர்க்குறீங்களோ இல்லையோ, இன்னும் வளர்க்கணுன்னா வந்து நிறையா வளர்க்கலாம். தூதுவளை வளர்க்கலாம், என்ன இது முடக்கத்தான் வளர்க்கலாம், அந்த மாதிரிலாம் வளர்க்கலாம். தூதுவளை முடக்கத்தான்லாம் வந்து நீங்கள் வந்து தோசையில் தோசை மாவில் வந்து அரைச்சி சேர்த்து யூஸ் பண்ணலாம். நார்மலாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணால் வளர்க்கணுன்னா வெத்தலை வளருங்க, ஓமவல்லி வளருங்க, துளசி வளருங்க. இதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். ஓகே, நன்றி. இன்ற நாள் உங்கள் அனைவருக்கும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள்.